அமீரகத்தில் உள்ள குடிமக்கள் மற்றும் ரெசிடென்சி விசா வைத்திருக்கும் குடியிருப்பாளர்கள் ஆகிய அனைவருமே நாட்டில் தங்குவதற்கு மிக முக்கியமாக அடையாள அட்டையாக எமிரேட்ஸ் ஐடி இருக்கிறது. இந்த எமிரேட்ஸ் ஐடிக்கான விதிமீறல்கள் புரிந்தால் அபராதங்கள் விதிக்கப்படுவது வழக்கமான ஒன்றுதான். அமீரகத்தின் ஐசிபி ஆனது எமிரேட்ஸ் ஐடி கார்டு சேவைகள், ரெசிடென்சி சேவைகள் மற்றும் வெளிநாட்டினரின் விவகாரங்களுக்கு பொருந்தும் பல்வேறு வகையான நிர்வாக மீறல்களை அடையாளம் கண்டு மீறல் வகைகளை பொறுத்து அபராதங்கள் மாறுபடும் என கூறியுள்ளது. ஏற்கனவே இந்த நடைமுறை அமலில் இருந்து வரும் பட்சத்தில் தற்போது சமீபத்திய புதுப்பிப்புகளின்படி விதிமீறல்களுக்கான அபராதங்கள் பட்டியலில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி பதினான்கு விதிமீறல்களின் விவரங்களை அமீரகத்தின் ஐசிபி கூறியுள்ளது. விதிமீறல்களை பொறுத்து அபராதங்கள் இருபது திராம்ஸ் முதல் இருபதாயிரம் திராம்ஸ் வரை மாறுபடும் என கூறியுள்ளது. நீங்கள் பணிபுரியும் நிறுவனத்திற்கு சொந்தமில்லாத பரிவர்த்தனைகளை சமர்ப்பித்தாலோ, உங்கள் எமிரேட் ஐடி காலாவதி ஆகியிருந்தாலோ, நீங்கள் பரிவர்த்தனைகளை சமர்ப்பிக்கும் போது எமிரேட் ஐடி எடுத்து செல்லாமல் இருந்தாலும், ஐசிபி சேவை வழங்கல் மையங்களில் பணிமுறையை மீறினாலோ அல்லது ஐசிபிக்கு அளித்த உறுதிமொழியை கடைபிடிக்க தவறுதல் போன்ற விதிமீறல்களுக்கு ஐநூறு திராம்ஸ் வரை அபராதங்கள் விதிக்கப்படும் என ஐசிபி நிர்வாகம் கூறியுள்ளது. அதேபோன்று ஐசிபி சேவையை பெறுவதற்கு தேவையான கட்டணத்தை பயனர்கள் செலுத்த தவறினால் அவர்களுக்கு ஐந்தாயிரம் திராம்ஸ் அபராதங்கள் விதிக்கப்படும். அதே சமயம் சிஸ்டம் பயனர்களிடமிருந்து அப்ளிகேஷனை பிரிண்டிங் செய்வதில் உள்ள தவறுதலுக்கான அபராதம் நூறு திராம்ஸ் ஆகும். அதே சமயம் சேவை பெறுபவர்களிடமிருந்து தவறான தரவை வழங்கினால் மூவாயிரம் திராம்ஸ் அபராதம் விதிக்கப்படும். அத்துடன் செயல்பாட்டில் இல்லாத விசாக்கள் அல்லது நுழைவு அனுமதிகளை வழங்குவதற்கான அபராதமாக இருபதாயிரம் திராம்ஸ் அபராதங்கள் விதிக்கப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.